தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பிரபல தமிழ் தேசிய தலைவர் நாம் தமிழர் கட்சியில் இணைந்தார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். தீரன் திருமுருகன், திருமுருகன் காந்தி, தீரன் திருமுருகன் இருவரும் ஈழத்தில் விடுதலை புலிகள் இயக்கம் அழிக்கப்பட்ட பின்பு தமிழர்களுடைய படுகொலைக்கு பின்பாக சமகாலத்தில் அரசியலுக்கு வந்தார்கள். திருமுருகன் காந்திக்கு கிடைத்த விளம்பரம் தீரன் திருமுருகனுக்கு கிடைக்கவில்லை. இதற்கு காரணம் திராவிடம்தான். திராவிடம் போலி பிம்பங்களை போராளிகளாக்கி வெளிச்சம் போட்டு காட்டும். அதில் இரண்டு பேர் தந்தை பெரியார் மற்றும் கட்டபொம்மன். அதே போன்றுதான் திருமுருகன் காந்திக்கு கிடைத்த விளம்பரம் தீரன் திருமுருகனுக்கு கிடைக்கவில்லை. தீரன் திருமுருகன் தமிழர் கட்சி என்ற ஒரு கட்சியை நடத்தி வந்தார். இவர் பொதுநல வழக்கு வழக்கறிஞர் ஆவார். இதுவரை நூற்றி இருபதுக்கும் மேற்பட்ட பொது நல வழக்குகளை இவர் போட்டுள்ளார். ராஜராஜ சோழனுக்கு பத்தாயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு இந்திய பெருங்கடலிலும் வங்காள விரிகுடாவிலும் சிலை அமைக்க வேண்டும் என்று வழக்கு தொடுத்தார். சட்டசபையில் கூட ஐந்தாயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு சிலை வைக்க வேண்டும் என்று இவருடைய கோரிக்கையை வலியுறுத்தி சி வி சண்முகம் கேட்டுக்கொண்டார். மேலும் அகழாய்வு குறித்து இவர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தார். ஆதிச்சநல்லூர் வழ அகழாய்வு இறுதி அறிக்கை வெளியிடக்கூடாது என்று கூட இவர் வழக்கு தொடுத்தார். மேலும் கீழடி, கொற்கை போன்ற அகழாய்வு மேற்கொள்வதற்காக இவர்தான் வழக்கு தொடுத்தவர். மேலும் அரசு மருத்துவமனைகளில் காலி பணியிடங்கள் உடனடியாக நிரப்ப வே நிரப்ப வேண்டும் என்று வழக்கு தொடுத்தவர் இவர்தான். அதற்கு பின்புதான் நீதிமன்றம் காலி பணியிடங்களை நிரப்ப உத்தரவிட்டது. மீனவர்களுக்கு ஹெலிகாப்டர் இலவச வசதி, ஆம்புலன்ஸ் வசதி செய்து கொடுக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தவர் இவர்தான். இவர் நூற்றி இருபதுக்கும் மேற்பட்ட பொதுநல வழக்குகளை போட்டுள்ளார், வெற்றியும் கண்டுள்ளார். தீரன் திருமுருகன் தமிழ் தேசிய தலைவர் ஆவார். இன்றைய தினம் அவர் தன்னுடைய தமிழர் கட்சியை கலைத்துவிட்டு நாம் தமிழர் கட்சி தலைவர் செந்தமிழன் சீமான் முன்னிலையில் நாம் தமிழர் கட்சியில் இணைத்து கொண்டார். சமீப காலமாக தமிழ் தேசிய கட்சிகள் பல கலைக்கப்பட்டு நாம் தமிழர் கட்சியில் இணைக்கப்பட்டு வருகின்றன. உண்மையான கட்சிகள் எல்லாம் நாம் தமிழர் கட்சியில் இணைகின்றன. ஆனால் விளம்பரத்துக்காக, தன்னுடைய சுய லாபத்துக்காக சிலர் கட்சி நடத்துகின்றார்கள். அதில் சுயநலவாதிகள் இணைந்து வருகின்றனர். நாம் தமிழர் கட்சியில் உண்மையான தமிழ் தேசிய போராளிகள் இணைந்து வருகின்றனர். இதை ஊடகங்கள் வெளிச்சம் போட்டு காட்டவில்லை. ஆயிரம் கரங்கள் மறைத்தாலும் நாம் தமிழர் கட்சி வளர்ச்சியை யாராலும் தடுக்க முடியாது. மேலும் பல தமிழ் தேசிய அமைப்புகள் கலைக்கப்பட்டு பல தமிழ் தேசிய தலைவர்கள் நாம் தமிழர் கட்சியில் இணைய உள்ளனர். வருகிற சட்டசபை தேர்தலில் அசுர வளர்ச்சியோடு சீமானின் தாண்டவத்தோடு நாம் தமிழர் கட்சி தேர்தலை சந்திக்கும். திமுக வீழ்ச்சியடையும். இருநூறு தொகுதிகளில் திமுக டெபாசிட் இழக்கும்.